எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்டியர் ஐம்பது ஐம்பது டிங்க ப்ளஸ் ஃபோர் வீல் டிரைவு, அதோட சேர்த்து ஒரு பேலரும் பாரத் பேலர் தாங்க செட் ஆஃப் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜான்டியர் ஐம்பது ஐம்பது டி ஃபோர் வீல் மூவிங் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன வருதுன்னு உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு பாரத் பேலரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருங்க. பேலரும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேலரோட மாடல் பற்றி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்யூன் ஃபோட்டோஸு மற்றும் தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் தொண்ணூற்றி ஏழுங்க, திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நல்லா பெரிய டாப்பு, ஹெவியான பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டு இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் உங்களுக்கு பேலர் இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.